வணக்கம். இந்த சம்பவத்தை நம்ம மறக்கணும்னு நினச்சாலும் மறக்கவும் முடியல, பேசாமல் இருக்கவும் முடியல. ஏன்னா ஒன்று ரெண்டல்ல நாற்பத்தோரு உயிர் பலியாக இருக்குது. இதுக்கு மிக முக்கியமான முதல் குற்றவாளி யாருன்னு நம்ம எவ்வளோதான் சிந்திச்சு பார்த்தாலும் ஒரு நபர் தான், அது vijay தான். அதுக்கப்புறம் வேணால் திமுக, போலீஸு, மாவட்ட கலெக்டரு, இப்படி எதை வேணாலும் அவங்கவுங்க யோகத்துக்கு என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம். ஆனால் இது வந்து மன்னிக்க முடியாத குற்றவாளியும் முதல் குற்றவாளியும் யாரான்னு பார்த்தா அது vijay தான். ஏன்னா அந்த நபர் செஞ்ச வேலை என்னன்னா, தனக்கு கூட்டத்தை காட்டணுங்கிறக்கோசரமே வேணுமுனே காலதாமதமாக அங்கே வந்தது. தன்னுடைய தொண்டருங்கிற பேர் இருக்கிற குரங்கு படை, வானரக படை இருக்குது பார்த்தீங்களா, இவருக்கு வேணால் அது கட்சி தொண்டராக இருக்கலாம், அவனுக்கு மனுஷனிலே கிடையாது. அவனு என்ன செய்வானுங்க அப்படிங்கிறது விஜய்க்கு நல்லாவே தெரியும். இதெல்லாம் செய்யணும்னு எதிர்பார்த்து தான் vijay லேட்டாக வந்திருக்கிறாப்புல, வந்து தான் இந்த பிரச்சனையே நடந்திருக்குது. அந்த ஆளுக்கு ஒரு பாதிப்பும் இல்லை, அந்த ஆள் குடும்பத்தில் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் இந்த ஆளை பார்க்கணுன்னு வந்த அப்பாவி பொதுமக்கள் நாற்பத்தோரு பேர் பலியாக இருக்காங்க. நான் ஏன் இவ்வளோ ஆதங்கத்தில் ஆவேசமாக பேசுகிறேன் அப்படின்னா, முழு காரணமும் vijay தாங்க. ஒரு பைத்தியக்காரனாக இருக்கிறான் அந்த ஆள். மத்தியானம் ரெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிவிட்டு நைட்டு ஏழு மணி வரைக்கும் உட்காந்துருக்கிற. உனக்கு எட்டு மணிக்கு இங்கே காலையில் மீட்டிங் அப்படின்னா நீ வீட்லேயே எட்டரை மணிக்கு புறப்படுற. எட்டு மணிக்கு நீ இங்கே இருக்கணும், ஆனால் வீட்லேயே எட்டரை மணிக்கு புறப்படுற. அங்கிருந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து தலை ஃப்ளைட் ஏறி ஐயா பிடுங்கி வருவேன், நீ அது வரைக்கும் உட்காந்துருக்கணும். எல்லாம் உம்மோட பைத்தியக்காரனும் உட்காந்துருப்பாங்கடா. அங்கே இருக்கிற மக்கள் என்னடா பண்ணாங்க? உன்னை பார்க்கணுங்கிற ஒரு மக்களை மேலே தான் சொல்ல முடியும். உன்னை பார்க்கணுங்கிற ஒரு லூசுத்தனமான ஒரு வேலையில் வந்து தானே இப்போ நாற்பத்தோரு பேர் பலியாக இருக்கிறாங்க. மூணு வயசு குழந்தைக்கெல்லாம் நீ யாருன்னே தெரியாது, உன்னை பற்றி என்ன தெரியும்? அந்த குழந்தையெல்லாம் செத்துருக்குது, அதை தூக்கிட்டு வந்திருக்கிறான் பார் பைத்தியக்காரன். அவங்க அப்பன் அவனையெல்லாம் செருப்புலேயே அடிக்கணும். இவ்வளோ ஒரு கேடுகட்டு ஜென்மமாக தமிழ்நாட்டு மக்கள் இருப்பாங்கிறதுனால தான்டா யார் வேணாலும் தமிழ்நாட்டை ஆட்சி ஆள்றான். தமிழ்நாடு இந்த நிலைமைக்கு கேடு கெட்டு போயிடுச்சுடா. இன்னும் வந்தால் ஆளணுங்கிற மறைமுறையே இல்லை. காமராஜர் ஆண்ட பதவி அந்த சீட்டில் இன்னைக்கு எவன் வேணாலும் போய் கோடுறான். உங்களால தான் அது காரணமே. சிந்திச்சு பார்க்கணும். தமிழ்நாடு மக்கள் ஒரு முறையாவது அதை சிந்திச்சு பார்க்கணும். ஏன் சொல்றான்னு சும்மா நான் சொல்றாங்கிறதுக்காக நீ கோவப்பட்டு புரிய வச்சனும் இல்லை, சிந்திக்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஒரு ஹாஸ்பிட்டலில் நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் தலைவர் திரு சீமான் அவர்கள் பார்க்க போகிறாங்க. அவங்க கூட எல்லா கட்சிக்காரங்களும் வர்றாங்க. அவன் பார்க்க வந்தவங்கள என்ன செய்யணும்? இன்னுக்கும் பிடிக்கலன்னா நீ ஒதுங்கி நிற்கணும், பேசாமல் ஓரமாக ஓடிக்கிட்டு ஒதுங்கி நிற்கணும். அதை விட்டுட்டு நீங்கள் என்ன புடுங்குறதுக்கு வந்தியான்னு கேட்குற, நீ வந்து என்ன புடுங்கிடுவேன்னு கேட்குற. vijay என்னத்தை புடுங்குனா? பொட்டையாட்ட ஓடிடல வீட்டுக்கு போய் அவன் வீட்டில் போய் படுத்துக்கல. ஆ யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வரைக்கும் வெளியே வந்தானா? அவன் மூஞ்சி காட்டினானா? யோசிச்சு பாருங்க. இந்த லாட்டரி டிக்கெட் விற்பானே ஆதவ அர்ஜுனா, அவன் வந்து ஏதோ பார்க்க வரானா, இருபது லட்சம் தரானா வீட்டுக்கு. இருபது லட்சம் கொடுத்தா செத்து போன வந்துருவானாடா? யோசிச்சு பாருங்கடா. எப்பட்றா செத்தாங்க? நீங்க கொன்னு போட்டீங்கடா. இது கொலை கேசுடா, நீங்க தான்டா கொன்னு போட்டீங்க. இதுல போலீஸை வேற சொல்றீங்க. போலீஸ் மட்டும் ஒழுங்கா உங்களை பிரிச்சு மேய்ஞ்சிருந்தா இன்னைக்கு நாற்பத்தோரு பேர் செத்துருக்க மாட்டாங்க. உங்களுக்கு அனுமதியை தந்திருக்க கூடாதுடா.
எப்போ அந்த மாநாட்டில் ஒன்றரை லட்சம் சேரை போட்டெல்லாம் உடச்சேன் அதை பண்ண வந்ததோ, வா க கரண்ட் கம்பத்தில் ஏறிக்கிட்டு ஆடினீங்களோ, பைத்தியக்காரனுங்க எச்சக்கலைய உங்களை அப்பவே அடிச்சு நொறுக்கி இருக்கணும்டா. உங்களையெல்லாம் விட்டே இருக்கக்கூடாது. உங்களுக்கு ஜனநாயகம் படம் வேற வரும். ஜனநாயகம்னா என்னடா? இப்படி ரவுடித்தனம் பண்ற பேர், கஞ்சா குடிச்சிட்டு ரோட்டில் ஆடுறது பேரோட ஜனநாயகம்? ஏடா பொதுமக்களுக்கு இடையூறு பண்றதுதான் ஜனநாயகமா? நாற்பத்தோரு பேர்த்த கொலை பண்ணிட்டு ஒண்ணுமே தெரியாம வீட்டுக்குள்ள போய் கோந்துக்கிறது பேர் ஜனநாயகமா? சீமான் இப்படி செஞ்சுட்டு பாப்பலையாடா? அவரு தாண்டா மீட்டிங் நடத்துறாப்புல. எத்தனை பொதுக்கூட்டங்கள் நடந்திருக்குது, எத்தனை பரப்புரை நடந்திருக்குது. எங்காவது அத்து மீறி ஒரு சம்பவம் ஒன்றை ஒன்றை சொல்லு பார்க்கலாம். கட்டுப்பாடுன்னா அதுதான்டா கட்டுப்பாடு. நீங்க என்னடா மனுஷனுங்களாடா? நீங்க வந்து சீமானை பத்தி பேசுறீங்க, அந்த அளவுக்கு உங்களுக்கு தகுதி இருக்குதாடா? முதல்ல நீங்க எல்லாம் முளைக்கவே இல்லைடா. நீங்களாம் கஞ்சா குடிக்கிற பசங்க, உங்களுக்கு என்னடா யோக்கி இருக்குது அவரை பத்தி பேசுறதுக்கு? ஏன்டா உன் தம்பியா அண்ணனா தானே பெட்டில் இருக்கிறாப்புல, நல்ல வேளை அவராவது உயிரோட இருக்கட்டும். நீ வந்து உன்னால தான்டா அந்த பையன் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். உங்களால தான்டா இப்போ நாற்பத்தோரு பேர் செத்தது காரணமே நீங்க தான்டா. வெளியில இருந்தவனா வந்தானா? எவனா துப்பாக்கியில் சுட்டானா? ஏக பாட்டி செவன்ல பகல்காம் தீவிரவாதி வந்து சுட்டானா? எப்பட்றா செத்தாங்க? நீங்க போட்டு அமுத்தி பிரச்சனை வண்டி தான்டா கொன்னீங்க. உங்களால தான்டா இது. உங்க கட்சியவே முதல்ல தடை செய்யணும்டா. அவ்வளவு ஆத்திரண்டா உங்க மேல. நீங்களாம் ஒரு மனுஷங்களே கிடையாதுடா. முழுக்க முழுக்க விஜயும் நீங்களும் தான். உங்க கட்சி தொண்டர்கள் கிடையாது. நீ வானரகப்பட விஜயனுடைய ரவுடி கும்பல், கஞ்சா கும்பல் அப்படித்தான் எடுத்துக்க முடியும். விஜயின் விஜயும் விஜயனுடைய கஞ்சா கும்பலும் தான் இந்த நாற்பத்தோரு பேருக்கு காரணம், செத்து போனதுக்கு காரணமே. இதை தமிழ்நாட்டு மக்கள் புரிஞ்சுக்கணும். இனிமேலாவது சினிமா நடிகை பின்னாட போகாதீங்க. நம்முடைய தலைவன் நம்மள நம்மளோட தரையில பாருங்க. இங்க அரசியல் பண்ணி உனக்காக உன் வீடு தேடி வந்து அரசியல் பண்றான் பாரு, உனக்காக நிக்கிறான் பாரு, அவனை தேர்ந்தெடு. அப்பதான் அந்த நாடு உருப்படியாகும். எவனையோ ஒரு கூத்தாடி கொண்டாந்து விட்டாங்கன்னா இப்படித்தான் ஓடி போயிடுவான். இப்ப என்ன பண்ணுவ? புரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கணும். நீ போடுற ஒவ்வொரு ஓட்டும் தெளிவானதா இருக்கணும். விஜய்க்கு எவனா ஓட்டு போடுவானா? அவன் இருக்கிற அந்த வானர படைக்கு எவனுக்கா ஓட்டு உரிமை இருக்குதா? எல்லாம் பதினெட்டு வயசு கீழே இருக்கும். ஸ்கூல் பசங்க எல்கேஜி போயிட்டு இருக்கிறது, மூணு வயசு குழந்தை, நாலு வயசு குழந்தை, ஏன் பத்தாவதே பாஸ் ஆகாதது, இதெல்லாம் தான் அவன் இருக்குது. யோசிச்சு பாருங்க. இதை வச்சுக்கிட்டு தான் அவன் சோகாடுறான். அதனால தான் சனி ஞாயிறா தேர்ந்தெடுக்கிறான். அப்பதான் லீவு கிடைக்கும், ஸ்கூல் லீவு கிடைக்கும், வருவாங்க அப்படின்னு திட்டமிட்ட சதி இது. இது மக்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான் இந்த காணொளி. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.